Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். அல்லேலூயா. இதில் மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன், நம்ம இதில் மெயினாக பார்க்குறோன்னா, ஆண்டவர் மேலே நம்ம அனாதி அன்பு வைக்கும்போது அந்த அன்பின் நிமித்தமாக நாம் அறிக்கை பண்ணுவோம். ஆண்டவரோட அன்பு நம்மளை நெருக்கி ஏவும்போது நம்மளால் மற்றவர்களிடம் ஆண்டவரை ஆண்டவரை பற்றி அறிக்கை பண்ணாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அடுத்தது, சத்தியத்தை அதிகமாய் தேடும்போது சத்தியத்தை சத்தியமாய் நாம் போதிக்க வேண்டுங்கிற அந்த தாகம், அந்த உணர்வு நமக்குள்ளே ஊற்றெடுத்து பெருகும். நம்மளால் அறிக்கை செய்யாமல் இருக்கவே முடியாது. அறிக்கை செய்வோம். நாம் மற்ற யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து மனிதர்களை பிரியப்படுத்துகிறதில்லை, கர்த்தரை பிரியப்படுத்த அவர் மேல் அன்பு வைத்து அவரோட சத்தியத்தின்படி நடக்க வேண்டும் வாஞ்சையோடு நாம் செயல்படும்போது நாம் கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் அறிக்கை பண்ணுவோம். அடுத்து அறிக்கை பண்ணுவது எப்படி? தன்னைத்தானே வெறுக்கணும். தன்னைத்தானே ஒருவன் தன்னை வெறுக்காமல் இருந்தால் அவனால் இயேசு கிறிஸ்துவ மனுஷன் முன்னாடி வேறு யார் முன்னாடி அறிக்கை பண்ண முடியாது. அப்போ தன்னைத்தானே வெறுக்கணும், தம் சுயம் சாகணும், தன்னைத்தானே வெறுக்கணும், தாழ்மை அடையணும். பாவ அறிக்கை செய்து என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று முழு நிச்சயம் இருக்கும்போது கண்டிப்பாக நாம் அறிக்கை செய்வோம். அதோட அறிக்கை செய்கிறவங்களுக்கு முதல்ல என்ன இருக்கக்கூடாதுன்னா பயமே இருக்கக்கூடாது. அறிக்கை செய்கிறவங்களுக்கு பயங்கிற ஒரு உணர்வே இருக்கக்கூடாது. அவங்க தைரியமாக என்ன நடந்தாலும் ஆண்டவருக்காக, அடுத்து ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தவங்க மட்டும்தான் ஆண்டவரை அறிக்கை செய்ய முடியும். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். அப்போ மனுஷர் முன்பாக அறிக்கை பண்ணுறது எவ்வளோ முக்கியமானதாக இருக்கிறது. பயப்படக்கூடாது, தெளிந்த தைரியத்தோடு நாம் அறிக்கை பண்ணணும். அடுத்து பரிசுத்தாவின் துணை துணையோடு இருக்கும்போது தான் பரிசுத்தாவியின் துணையோடு இருக்கும்போது தான் நாம் இப்படிப்பட்ட அறிக்கை செய்ய முடியும். நம்மளால் வெறுமன ஆண்டோடைய ப்ரெசன்ஸ், ஆண்டோடைய பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அடுத்ததாக ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
ஒன்பது பத்து ஒன்பது பத்து வசனத்தில் பார்க்கிறோம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அல்லேலூயா. இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் அறிக்கை செய்யும்போது நமக்கு இரட்சிப்பு கிடைக்கிறது. நாம் மற்றவர்கள்ட்ட ஆண்டவரோட அன்பை எடுத்து சொல்லும்போது மற்றவர்களை இரட்சிப்புக்குள்ளாக நாம் நடத்துகிறோம். இப்படி ஒரு மனிதன் செய்வானானால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். ஆண்டவர் பரலோகத்தின் முன்பாக அறிக்கை பண்ணுகிறார் பார். நாம் ஒருபோதும் மனுஷன் முன்பாக ஷைனஸாக வெக்கப்பட்டு போவதோ, நம்ம வந்து ஐயோ இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க அப்படி பார்க்காம ஆண்டவர் மேலே வச்ச அன்பு நெருக்குதல் ஏவுது. ஆண்டவர் மேலே முழு இருதயத்தோடு நாம் அன்பு வைக்கும்போது அறிக்கை பண்ண முடியும். சத்தியத்தை சத்தியமாய் போதிக்க வேண்டும் என்ற தாகத்தோடு உணர்வோடு சத்தியத்தை வாழ்க்கையிலே சத்திய வசனத்தை வாழ்க்கையாக மாற்றி அதன்படி வாழும்போது நம்மளால் அறிக்கை செய்ய முடியும். மனுஷர்களை பிரியப்படுத்தாமல் தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படும் போது நம்மளால் அறிக்கை செய்ய முடியும். தன்னை தானே வெறுக்கும்போது, ஆண்டவரே நான் இல்லை, எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே, என்னோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உமக்கு சொந்தம் என்று எப்போது நம்ம அர்ப்பணிப்பின் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமோ, எப்போது அர்ப்பணிப்பு வாழ்க்கை நமக்கு வாழ்க்கையில் இருக்கிறதோ, கண்டிப்பாக நம் மனிதர் முன்பாக அறிக்கை பண்ண முடியும். பயப்படக்கூடாது. பயப்பட பயப்படுறதுனால எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். பயப்படவே கூடாது. நாம் அறிக்கை செய்யும்போது நாம் அறிக்கை செய்யும்போது தெளிந்த சிந்தை உள்ளவர்களாக பூரண தைரியத்தோடு நாம் செயல்படுத்த வேண்டும். பரிசுத்த ஆவியான இதெல்லாம் மீறி பரிசுத்த ஆவியான துணையோடு இருக்கும்போது தான் நாம் மனிதர் முன்பாக அறிக்கை செய்ய முடியும். ஒரு ஆண்டவரை பரிசுத்த ஆவியான நமக்கு ஒரு திடமான ஒரு தைரியத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எஸ், ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்திலே, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம்.
அப்பா சோத்திர கர்த்தாவே, மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஆண்டவர் இந்த மட்டும் பலப்படுத்தி சுகப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவ்வேளை இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டீர். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிறேன் பிதாவின் முன்பாக பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்த்தோம் ஆண்டவரே. ஆமேன் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எப்போதும் ஆண்டவரே மனிதர் முன்பாக அப்பா ஜீவனுள்ள தேவனை அறிக்கை பண்ணுகிறவர்களாக ஆண்டவரே செயல்பட அப்பா அந்த வீடியோவை பார்த்து கொண்டு ஒவ்வொரு விதம் அப்படிப்பட்ட அபிஷேகம் இறங்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்படி நாங்கள் உறுதியாக செய்யும்போது பரலோகத்திலே எங்களுக்காக ஆண்டவரே நீர் பரிந்து பேசுகிறீர். நீர் ஆண்டவரே அப்பா பிதாவுக்கு முன்பாக அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக்கொள்ளுங்க. உமக்கே துதிக நமக்கு மேலாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.